கடற்கரையில் அமையவிருக்கும் பேனா வடிவிலான நினைவு தூண், அதற்கு ஆதரவு எதிர்ப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. Naam tamilar katchi ஒரு படி மேலே போய் நீங்கள் வந்து அப்படி வச்சிங்கன்னா நான் வந்து உடைப்பேன் அப்படின்னு உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் seeman முழக்கம் இருக்காரு.
seeman வந்து சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணன் எந்த இடத்துலையும் சிலை வைக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. சிலையை வையுங்க, நிலத்தில் வையுங்க. ஐயாவுடைய குடும்ப வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு இல்லை, நான் என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, எதுக்கு சொல்கிறேன்னா நினைவு அதான் நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் இல்லை நான் இல்லை நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் அதுக்கு நான் வர்றேன்.
இவையெல்லாம் தான் பிரச்சனையான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் அண்ணன் seeman என்ன சொன்னார் அப்படின்னா, நினைவு தூண் வைங்க, கடலுக்குள் வைக்கணுமா கடலுக்குள் வேணாம்னு சொன்னாரு. ஆனால் நீங்கள் வழக்கமான திமுக குற்றச்சாட்டுக்குள்ளேயே போறீங்களே.
நான் எந்த இனம் உங்களை இந்த மண்ணிலே உயர்த்தி தாங்கி பிடித்ததோ அந்த இனத்தை 1,70,000 பேர் கொன்று குவிக்கிற போது நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீர்கள். அதிகாரத்திலிருந்து நாடகம் ஆடினீர்களே ஒழிய எந்த அழுத்தம் கொடுக்கல. நான் எதுக்கு நான் இதை பை சொன்னேன், வேதனையான விஷயம் எல்லாம் சொல்றாங்கல்ல. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவர் கலைஞர் அப்படின்னு இந்த இனம் மண் நம்பியிருந்தது. நான் வாழ்ந்துட்டேன், என் புள்ள வாழணும், அங்கேருந்து கடல்ல மீன் பிடிக்கணும், அங்கே இருக்கிற மக்கள் வாழணும், வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதிக்கப்படும் சார். வாழ்வாதாரம் எனக்கு இல்லை, வருகிற பிள்ளைகளுக்கு, இளைய தலைமுறைக்கு கடல் நாசமாயிரும். ஒருத்தர் சொல்றாரு, கலைஞருடைய பேனா வைத்தால் அங்க வந்து அந்த பாறை உருவாகும். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒருத்தர் பேசுறார், நீங்க சொன்னீங்களே மீனவர் அமைப்புன்னு சொல்றீங்களே, அகில இந்திய மீனவர் அமைப்பு யாரோ ஒருத்தர் பேசுறாரு, கலைஞருடைய பேனாவை அங்கே நிறுவினால் மிகப்பெரிய பாறை உருவாகும், அந்த பாறையிலே மீன்கள் எல்லாம் வந்து குஞ்சு பொறிக்கும். மாவட்ட அதிகாரிகள் சார், அவங்களுக்கு தெரியுமாச்சு, அதை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. உங்க திமுக பற்றி உங்களுக்கு தெரியும். மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டு என் வாயை பிடிங்கி நான் வேகமாக ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு சண்டை கத்துறாங்க, ஏ seeman வெளியே போ, ஏ சீம் அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்போ கூட சொன்னார் அவர், அதாவது உச்சம். ஒரு மனுஷன் வந்து வேற ஒருத்தங்கன்னா தன்னுடைய சரி ரொம்ப நன்றின்னு போயிடுவாங்க. ஆனால் இந்த மக்களுக்காக தன்னுடைய குரலை பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்துட்டு வந்தார். நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம், நீங்கள் சிலையை வையுங்க, எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அந்நிலத்தில் வையுங்க, கடலில் வைக்காதீர்கள்.
Nam Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு Idimurasu அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் நிறைய கேள்விகள், நிறைய விளக்கங்களை பெறலாம். அண்ணா வணக்கம், வரவேற்கின்றோம்.
வணக்கம் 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 வணக்கம். மகிழ்ச்சி.
முன்னாள் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தலைவர் திரு கருணாநிதி அவர்களுக்கு கடற்கரையில் அமையவிருக்கும் பேனா வடிவிலான நினைவு தூண், அதற்கு ஆதரவு எதிர்ப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு படி மேலே போய் நீங்கள் வந்து அப்படி வச்சீங்கன்னா நான் வந்து உடைப்பேன் அப்படின்னு உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் seeman முழக்கம் இருக்காரு. எதிர்ப்பு ஆதரவு அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா எந்த அரசின் சில நலத்திட்டங்கள் வச்சாலும் அதுக்கு ஒரு ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு இருக்கும் அளவுக்கு அதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த அளவிற்கு அதை வைக்கவே கூடாது, எதுக்கு அப்படின்னு மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான காரணம் என்ன?
நான் ஊடகங்களில் பார்க்குறேன், சில ஊடகங்களில் அதான் சொல்கிறாங்க, seeman வந்து சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்றாங்க?
ஆனால் அண்ணன் எந்த இடத்துலையும் சிலை வைக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. சிலையை வையுங்க, நிலத்தில் வையுங்க, எத்தனையோ சிலைகள் இருக்குது, அதில் இந்த சிலை இருந்துட்டு போகட்டும். நல்ல தலைவர், இந்த மண்ணுக்காக ஒரு 5-6 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. முதலமைச்சராக இருந்து உங்களுக்கு தெரியும், அது உலகத்துக்கு தெரியும், இதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 முறை 6 முறை முதலமைச்சர்.
6 முறை.
ஆனால் 6 முறை முதலமைச்சர்.
ஆமா,
ஆனால் அவர் முதல் முதலில் சர்க்காரிய கமிஷன் ஊழல் அவர் பேர் தான் குற்றச்சாட்டப்பட்டார். ரெண்டாவது, இந்த மண்ணுடைய வளர்ச்சிக்கு எழுதியிருக்கிறார், நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் முழுமையாக எழுதியிருக்கிறாரா? இப்போ பராசக்தி படம் வந்தது, அவருக்காக எழுதப்பட்டது. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சாங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் எழுதினார் பராசக்தி படம். அதுக்கப்புறம் வந்து ஐயா கண்ணதாசன் ஐயா கூட தான் பயணம் செஞ்சுருக்காரு. பயணம் செய்கிறப்ப அவரே பதிவு பண்ணது என்னென்னா, நாங்கள் பசியோடு இருந்தோம், உணவு கூட எங்கள்கிட்ட வழி இல்லை, அதனால் நாலனாவை கொண்டு நாங்கள் வெத்தலை பாக்கை இப்போ வாங்கி நானும் ஐயா கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் நாங்கள் போட்டுக்கொண்டோம். அப்படி இருந்தார் ஐயா. இன்றைக்கு ஆசியாவில் 3வது பணக்காரராக ஐயா இருக்கிறாங்க. ஐயா வந்து அதாவது சட்டமன்ற உறுப்பினராக இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணாவுக்கு பிறகு முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் ஐயாவுடைய குடும்ப வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
எந்த ஒரு இல்லை, நான் என்ன எதுக்கு சொல்றேன்னா, எதுக்கு சொல்றேன்னா நினைவு அதான் நான் வர்றேன் நான் வர்றேன் நான் நான் வர்றேன் நான் வர்றேன் இல்லை நான் இல்லை நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் அதுக்கு நான் வர்றேன்.
இவையெல்லாம் தான் பிரச்சனையான்னு கேட்கிறேன். இப்போ நீங்க அண்ணன் சீமான் என்ன சொன்னார் அப்படின்னா, நினைவு தூண் வைங்க, கடலுக்குள் வைக்கணுமா கடலுக்குள் வேணாம்னு சொன்னாரு. நீங்க வழக்கமான திமுக குற்றச்சாட்டுக்குள்ளேயே போறீங்களே.
நான் இப்போ அதாவது தமிழ்நாட்டில் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ அதாவது கட்சியில் இருந்தவர்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட்டுக்கோட்டை அழகிரிலாம் வந்து நீங்கள் பார்க்குற போது பண்ணால் இந்த கட்சிக்காக எப்படி உழைச்சி, இந்த மண்ணுக்காக எப்படி உழைச்சாரு, நிறைய பேர் உழைச்சிருக்கிறாங்க. பட்டுக்கோட்டை அழகிரி உழைச்சிருக்காரு. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வைத்து கூழும் இல்லை அப்படின்னு சொன்ன ஐயா உழைச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவர் முதலமைச்சர், அவருடைய மகன் துணை முதலமைச்சர், அவருடைய மகள் கனிமொழி அவர்கள் மேலவை எம்பி, அவருடைய மூத்த மகன் அழகிரி அவர்கள் ரசாயனத்துறை மந்திரி. ஆட்சி அதிகாரத்தை இந்த மண்ணிலே பெற்றிருக்கிற போது
நீங்க குறிப்பிடக்கூடிய எல்லா பதவிகளையும் வந்து நியமன பதவி அல்ல, மக்கள் வாக்கு செலுத்தி.
அது ஆமா, நான் அது தமிழ்நாட்டு மக்கள் ஆமா இல்லை நியமனம் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமா ஆமா, அதுல சொல்றேன், நியமனம் அல்ல. ஆமா, கண்டிப்பா
இந்த மண்ணை காப்பாற்றுவார்கள், இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவார்கள் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருமே வந்து தமிழ்நாட்டு அனைத்து மக்களும் வந்து வாக்கு செலுத்தி இருந்தாங்க.
வாக்கு செலுத்தி தான் பதவியில உட்கார வச்சாங்க.
ஆனால் ஈழப்போர் எந்த இனம் உங்களை இந்த மண்ணிலே உயர்த்தி தாங்கி பிடித்ததோ அந்த இனத்தை 1,70,000 பேர் கொன்று குவிக்கிற போது நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீர்கள். அதிகாரத்திலிருந்து நாடகம் ஆடினீர்களே ஒழிய எந்த அழுத்தம் கொடுக்கல. நான் எதுக்கு நான் இதை பை சொன்னேன், வேதனையான விஷயம் எல்லாம் சொல்றாங்கல்ல. நாங்கள் நம்பியிருந்தோம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவர் கலைஞர் அப்படின்னு இந்த இனம் மண் நம்பியிருந்தது. அப்படியெல்லாம் இருந்தார் கலைஞர். எதுவும் செய்யலை இந்த மண்ணுக்காக, எங்களுக்காக வந்து வாழ்வுரிமை பிரச்சனைக்காக கலைஞர் போராடினாரான ஆட்சியில் இருக்கிற போது மக்கள் நல திட்டங்களை ஓரளவு அதாவது அது எல்லாருமே பண்ணணும், அது கடமை, இல்லைன்னா மக்கள் கேட்பாங்க. ஆனால் இனத்திற்காக, எங்கள் இனத்திற்காக ஐயா மரியாதைக்குரிய பெரியவர் கலைஞர் அவர்கள் நான் செய்யலைன்னு தான் சொல்லுவேன். ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தா மத்திய அரசு, நடுவண் அரசு எங்களுக்கு ஏதாவது ஒரு பராபரிச்சு எல்லாரும் கத்துனா, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் ஐயோ கொல்றாங்க, எங்களை கொல்றாங்கன்னு கத்துனாங்க. யாருமே பண்ணல. இப்பயும் நான் சொல்றேன், ஐயாவுக்கு நாங்கள் சிலை வைக்க வேணான்னு சொல்ல, அன்பு கூர்ந்து சிலை ஐயாவுக்கு வையுங்க, ஆனால் நிலத்தில் வையுங்க. அதாவது இந்த நிலமே பாழ்பட்டு போய்விட்டது. உங்களுக்கு தெரியும், இருக்கிற ஆறுகள் எல்லாம் இப்போ நீங்கள் அதுக்கு அது அடுத்து வருவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த இப்போ தேர்தல் நடக்குதுல ஈரோட்டில், அந்த பக்கத்தில் உள்ள எல்லா ஆறுகளும் சாயப்பட்டறைகளால் எல்லாம் சீரழிஞ்சு போச்சு, ஆறு சீரழிஞ்சு போச்சு. மலையை உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல வேண்டியதில் மலையை உடைச்சி அதை வந்து மண்ணாக்கி கொண்டு போகிறோம், எல்லாம் உருவாக்கிடலாம். மழையை உருவாக்க முடியுமா? இப்படி நிலங்கள் சீரழிந்து போய்விட்டது. இருக்கிற காட்டு விலங்குகளெல்லாம் அங்கே வாழ முடியாமல் வாழ்விடம் தேடி வசிப்பிடம் தேடி நாட்டுக்குள்ள வருது. காட்டழிச்சிட்டாங்க. ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த காட்டை அழிச்சிட்டாங்க.
இல்லை, ஒட்டுமொத்தமான இயற்கை சூறையாடலுக்கு ஒரே பதில் இந்த பேனா வைக்காம இருக்கிறது தானா?
இல்லை, நான் நிலத்தை நான்
வைக்காம இருந்தா இவை யாவும் மீட்கப்பட்டு விட்டுமா? இல்ல உங்களுடைய இல்ல திரு Idimurasu, உங்களுடைய எதிர்ப்பை மிக சரியாக நான் புரிந்து கொள்கிறேன். என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் அனுமதி, சுற்றுச்சூழல் நிபுணர் குழு பரிந்துரை, மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரிய மக்கள் கருத்து கேட்பு கூட்டம், இதுக்கப்புறம் பரிந்துரை கொடுப்பாங்க. நிறைய ப்ராசஸ் இருக்கு. இப்போ திமுக தன்னெழுச்சியா போயிட்டு ஏதோ ஒரு கொடி கம்பத்தை நட்டின மாதிரி இருக்கே நீங்க பேசுறது. இது ஒரு கடற்கரையில் ஒரு நினைவு தூண் அமைக்கப்படுவது என்பது சாதாரண விஷயம் இல்ல.
இது நீங்க ஒரு கொடி கம்பம் சொல்றீங்க, நீங்க அதை ஒரு கொடி கம்பம்னு சொல்லாதீங்க.
இது அதுதான் கேட்கிறேன்.
அதை மிகப்பெரிய மிகப்பெரிய
இல்ல அத மாதிரி இருக்கே அப்படின்றேன். இப்ப 13 இல்ல, இது திரு seeman குறிப்பிட்டது போல 13 கிராமங்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழக்கும், அங்க பெரிய அளவுக்கு வந்து மீன் வளம் பாதிக்கப்படும் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை பட்டியலிடுகிறார். நான் என்ன சொல்றேன், இவை அனைத்தும் மத்திய சுற்றுச்சூழல் துறைக்கு தெரியாதா? அப்படிலாம் தாண்டோணித்தனமாக ஒரு அனுமதி கொடுத்து விடுவார்களான்னு கேட்கிறேன்.
மத்திய சுற்றுச்சூழல் என்பது அதிகாரத்தில் இருந்தால் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதிகாரம் இருந்தால் வாங்கிடுவாங்க. ஆனால் நான் வாழ்கிற இடம் இது, நான் வாழ்ந்துட்டேன், என் புள்ள வாழணும், அங்கிருந்து கடல்ல மீன் பிடிக்கணும், அங்க இருக்கிற மக்கள் வாழணும். வாழ்வாதாரம் கண்டிப்பா பாதிக்கப்படும் சார். வாழ்வாதாரம் எனக்கு இல்லை, வருகிற பிள்ளைகளுக்கு, இளைய தலைமுறைக்கு கடல் நாசமாயிரும். அவருக்கு அந்த சிலையை அவர் வந்து மக்கள் ஏதாவது இந்த மக்கள் எதை பார்த்தாலும் வேடிக்கை பார்ப்போம், நம்ம மக்கள் தான் தெரியும். ரொம்ப பேர் நான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கிறேன் சார், முகிலன் பேசுகிறார்,
இதுல மக்கள் கருத்து கேட்பு
நான் ஆமாம், நான் அண்ணன்லாம் பக்கத்தில், நான் இங்கே அண்ணன் இங்கே உட்காந்துருக்கேன், நான் இங்கே உட்காந்துக்கிறேன். முகிலன் பேசுகிறாரு. கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னா என்ன சொல்லுங்க? எல்லாரும் பேசி சாதகமான ஒரு முடிவு இருந்தா நம்ம வந்து அதுக்கு வந்து இணங்குவோம். ஆனால் கருத்து கேட்பு கூட்டத்திலே கருத்து சொல்கிறவர்களை அங்க விடவே இல்லை, மறுக்கிறாங்க, தட்டுறாங்க அவங்கவுங்க. ஒருத்தர் சொல்றாரு, கலைஞருடைய பேனா வைத்தால் அங்க வந்து அந்த பாறை உருவாகும். நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஒருத்தர் பேசுறார், நீங்க சொன்னீங்களே மீனவர் அமைப்புன்னு சொல்றீங்களே, அகில இந்திய மீனவர் அமைப்பு யாரோ ஒருத்தர் பேசுறாரு, கலைஞருடைய பேனாவை அங்கே நிறுவினால் மிகப்பெரிய பாறை உருவாகும், அந்த பாறையிலே மீன்கள் எல்லாம் வந்து குஞ்சு பொரிக்கும்.
எந்த பாறையில? அந்த உருவாக்கப்படுற பாதை, செயற்கையா உருவாக்கப்படுற பாதையில மீனெல்லாம் குஞ்சு பொரிக்கும். வந்து கடலுக்கு எந்த விதமான ஒரு அழிவு ஏற்படாதுங்க. பாருங்க, நீங்க இந்த உலகம், இந்த நாடு இன்னைக்கு எவ்வளவு அறிவா முதிர்ச்சியா இருக்கிறான் பாருங்க. முகிலன் பேசுறாரு சார், அவர் வந்து சுற்றுச்சூழல் கடுமையா பாதிக்கப்படும் ஒரு வார்த்தை சொல்றாரு. எதுக்கு நின்று அந்த ஆதரவாளர்கள், நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து வாழ்த்துங்க தலைவரை, வாழ்த்தி உங்க தலைவரை நீங்க எவ்வளவு வேணாலும் வாழ்த்துங்க. நானே 15 ஆண்டு காலம் கலைஞரை யாராவது தவறா சொன்னா நான் விட மாட்டேன் சார், நான் விட மாட்டேன், உண்மையை ஒத்துக்கிறேன்.
நீங்க அடிப்படையில் திமுகவோட உடன்பிறப்பு தானே?
நான் படிக்காத போது இந்த எங்க அப்பா வந்து தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய சாதி ஒழிப்பு போராட்ட போராளி எங்க அப்பா மதிமாறன் எங்க அப்பாவுக்கு பேர் வச்சாரு தந்தை பெரியார் திருச்சி சிறைச்சாலையில.
ஓ,
அப்படி வந்தால் நானே வந்து கலைஞர் நான் நிறைய நான் உங்களுக்கு இது சொல்லவே இல்லை. நான் இருக்கிற மினிஸ்டர் இந்த பக்கம் இருக்கிற KPP சாமிலாம் தெரியுங்களா, அவரோட பயணிச்சிருக்கேன் நான். 10 ஆண்டு காலம் கலைஞரை வாழ்த்தி, கலைஞர் தான் இந்த மண்ணுடைய மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர், உயர்ந்த தலைவர் அப்படியெல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனால் நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னால, வரலாற்றை, மொழியை, பண்பாட்டை நான் படித்ததற்கு பின்னால இப்படியெல்லாம் துரோகம் பட்டீங்களே சாமி, நாங்க எப்படி வாழுறது அப்படின்னு வெந்து நொந்து அண்ணன் seeman கூட இன்னைக்கு நான் நிற்கிறேன். கருத்து கேட்பு மட்டும் ஒருத்தங்க பேசுறாங்கன்னா பேச விடுங்க, அவங்களுடைய கருத்தை கேளுங்க. அவங்க வந்து சாதகமா பேசுறாங்களா பாதகமா பேசுறாங்களா உங்களுக்கு இல்ல, தலைவர் கலைஞருக்கு இல்ல, இந்த மக்களுக்கு.
முகிலன் பேசினாரு, அவர் அண்ணன் seeman பேசியிருக்காரு. எல்லா கருத்துக்களும் இப்போ கேட்கப்பட்டு தானே இருக்கு.
கருத்து எங்க சார் கேட்கப்பட்டிருக்கு? கருத்து நீங்க தான் சொல்றீங்க கேட்கப்பட்டிருக்குன்னு. கருத்து எங்க கேட்கப்பட்டிருக்கு? சண்டை சார். நீங்க அங்க வந்தீங்களான்னு தெரியல, ஒரு அண்ணன் வந்து சண்டை, ஒரே போர். நான் என்ன சொல்றேன், நாங்க தான் சொல்றோம் தெளிவா. என்ன சொல்றோம்? ஐயோ seeman எழுத்து, seeman ஒருபோதும் எதிர்க்கவில்லை, நீங்க சிலையை வையுங்க, ஆனா கடல்ல வைக்காதீங்கன்னு சொல்றாரு. வாரா வர சொல்லி அவரை வந்து கடுமையா வந்து கோவப்படுற அளவுக்கு இவன் பேசுறான். அதாவது
அதிகாரிகள் அங்க இருந்த அதிகாரிகள்லாம் என்ன பண்ணாங்க? அதிகாரிகள் தலைமையில் தானே, இல்லை காவல்துறை அல்ல, மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்தாங்க இல்லையா?
காவல்துறை சார், சார் மாவட்ட அதிகாரிகள் சார், அவங்களுக்கு தெரியுமாச்சு. அதை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. உங்க திமுக பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டு என் வாயை பிடிங்கி நான் வேகமாக ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்க, உங்களுக்கு தெரியும். அதிகாரிகள் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க, அவ்வளோதான். நீங்க தான் வந்து இருக்கிற ஆளுங்கட்சி, இந்த நாட்டை நிர்ணயிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள், இந்த நாட்டு மக்கள் மீது அளப்பரிய அன்பு வைத்திருக்கிற சொல்ற நீங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்க தான். நாங்க விருந்தாளியா வந்திருக்கிற எங்களுடைய எங்களுடைய கருத்தை பதிவு செய்ய வந்திருக்கு, எங்களை அனுசரிக்கணும். நீங்களே வந்து மிகப்பெரிய சண்டைக்காரங்க மாதிரி பேசுனா நாங்கள் எங்கே சார் போவோம்? நாங்கள் கருத்தை சொல்கிறோம். எங்கள் அண்ணன் கருத்தை சொல்கிறாரு, வைக்காதீங்க. ஏற்கனவே மீன் சாவுதாங்க, பாலிதீன் கவர் உள்ளே போய் கிடக்கு, இருக்கிற கப்பலில் வந்து அந்த ஆயில் கொட்டுன்னு அள்ளுறதுக்கு முடியல, பக்கெட்டால் அள்ளினீங்க. இப்படி வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ கொண்டு போய் சிலையை வச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ அங்கே அந்த இருக்கிற எம்ஜிஆர் அண்ணா இருக்கிற சிலைகளை பார்க்கிற போது அதையும் பார்த்துட்டு போவாங்க. அங்கே வந்து பாலிதீன் கவர் ஏதாவது போட்டு சாப்பிடுவாங்க, இல்லை வந்து இயற்கை சூழல் கெடும் அப்படின்னு சொன்னால் நிர்ணயம் பண்ணுமா வேணாமா? இருக்கிற எல்லாருமே வந்து சண்டை சண்டை சாரங்க. நீங்க பார்த்தீங்க உங்களுக்கு சண்டை கத்துறாங்க, ஏ seeman வெளியே போ, ஏ சீம் அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்போ கூட சொன்னார் அவர், அதாவது உச்சம். ஒரு மனுஷன் வந்து வேற ஒருத்தங்கன்னா தன்னுடைய சரி ரொம்ப நன்றின்னு போயிடுவாங்க. ஆனால் இந்த மக்களுக்காக தன்னுடைய குரலை பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்துட்டு வந்தார். நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம், நீங்கள் சிலையை வையுங்க, எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அந்நிலத்தில் வையுங்க, கடலில் வைக்காதீர்கள். கடலில் வைத்தால் நிலம் கெட்டது போல் இந்த கடலும் சீரழிந்து போகும், மாசு கட்டுப்பாடு உங்களுக்கு தெரியுமே, நாங்களாம் சொல்லணுமா? பாருங்க, எங்க பார்த்தாலும் வந்து பிளாஸ்டிக் கவர், நெகிழி கவர், குப்பை தொட்டிலாம் மாடு தின்னுட்டு சார் சாவுது சார், செரிமானம் இல்லாம. இங்க நம்ம பார்க்குறோம், இங்க மருத்துவர் இருக்கிறாங்க, இங்க வந்து அந்த மாடுக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர் கொண்டு போய் மருத்துவர் ஆட்சி வந்து அதாவது ஊசி செலுத்தி இல்லை மருந்து செலுத்தி அதை சரி பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். கடல்வாழ் உயிரினங்கள் யாரால் சரி செய்யப்படும்? நமக்கு அது வந்து ஒரு உணவு இடமாய், உணவு கொடுக்கிற இடமா இருக்கு. அந்த இடம் பாதிக்கப்பட்டால் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் நிறைய நடக்குது அங்க. அதாவது பெரிய பெரிய அதானி அம்பானி போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள் கடல்ல கடல் செலுத்தி, கப்பலை செலுத்தி, அதாவது எந்திர போட்டெல்லாம் செலுத்தி கடலை அப்படியே அள்ளுறான் சார். கடல்ல மீன் தான் பிடிக்க உரிமை இருக்கு, ஆனா கடல்ல இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து வேட்டை காடை ஆக்கிட்டான். எங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய வருத்தம். நான் வருத்தப்படுறது இதுதான். அங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், கடலுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு திருவான்மியூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு திருவான்மியூர்ல திரு ஆமையூர் ஒடிசா பால் சொல்றார். இங்கிருந்து தான் நாகரிகம், இங்கேதான் நாகரிகம் வளர்ந்தது. உலகத்துக்கெல்லாம் நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். இவர்கள் எப்படி உலகம் கடந்து போனாங்கன்னா அந்த ஆமையுடைய வழித்தடத்தை வைத்துதான் அவர்கள் போனார்கள் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் அழிஞ்சு போடும். ஆமை ஏற்கனவே வந்து எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து ஐயா சிலையை அங்கே வைக்காதீங்கன்னு நாங்கள் சொல்றோம்.
மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் அது வந்து ஏறக்குறைய இப்போ இப்படியான சலசலப்புகளுக்கு இடையில் முழுமை அடைஞ்சிச்சா இல்லை நிறுத்திட்டாங்களா கூட்டம்? இப்போ இந்த கூட்டத்தோட என்ன நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் முழுமை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு முழுமை அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது காலையில் ஆரம்பிப்பாங்க ஒரு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியாக இருந்தால் ஆரம்பிப்பாங்க, அதற்கான சடங்குகள் நடக்கும், தாலி கட்டுவாங்க, மணமக்கள் வீடு போகிற வரை சந்தோஷமாக இருந்தால் அதுக்கு பேர் திருமணம். ஆரம்பித்த உடனே தகராறு பண்ணி என்னுடைய நான் என்ன சொல்ல வந்தேன் என்பதை கூட, அதாவது சொல்லுவாங்கல்ல, கோழி வளர்க்க பிடிச்சாலும் கத்தும், அறக்க பிடிச்சாலும் கத்துன்னு, அந்த மாதிரி கத்துனா யாரு சார் பதிவு பண்ணுவோம்?
இல்லை அப்போ மீண்டும் கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைப்பீங்களா, இல்லை நடக்குமா, இல்லை அதுதான் கேட்குறேன் நான்.
நான் அது அவங்க தான் முடிவு பண்ணோம், இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் முடிவு பண்ணோம். ஏன்னா ஒரு அதாவது ஆட்சி அதிகாரம் கையில் இருப்பது என்பதற்காக ஆளுகிறவர்களுடைய பின்னாலே போவது வந்து அதாவது அரசு ஊழியர்கள் இல்லை,
நேற்றுக்கு கூட்டத்தில் எதிர்ப்போட ஆதரவு தான் நிறைய இருந்திருக்கும், ஆதரவு தான் இருந்திருக்கும்.
எதிர்ப்போட ஆதரவு.
அப்போ அந்த ஆதரவு வச்சு கருத்து கேட்பு கூட்டத்தில் இதற்கான ஆதரவு அப்படின்னு போயிட மாட்டாங்களா?
ஆதரவு சார், ஆதரவுனா சார், ஆதரவுனா நான் வந்து நான் இந்த மண்ணுக்கான ஆளுன்னு வச்சுக்கோங்க.
முகிலன் திரு seeman அவர்களை கடந்து எல்லாமே ஆதரவு தான்.
நிறைய பேர் அது இல்லை இல்லை எதிர்ப்பு நான் அப்படி சொல்லாதீங்க. நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, வந்த பத்திரிகையாளர்கள் தெரியும். நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை யாரும் வந்து அங்கே வந்து நேரம் வழங்கப்படவில்லை. அதிகாரி நில்லுங்க சார் அப்படிங்கிறான், அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர், தமிழினத் தலைவர் வாழும் வள்ளுவர் அப்படிலாம் பேசுனாங்க. அதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிற போது அவர்களை வந்து இடைமறித்து பேச விடாம சண்டை போட
இல்லை, அதனால தான் நான் அந்த கேள்வி கேட்குறேன் திரு Idimurasu. அப்போ அதனால அந்த வாழ்த்துக்கள் எல்லாமே ஆதரவு குரல்களாக தானே எடுத்துக்கொள்ளப்படும் கேட்குறேன். அதிகாரிகள் அந்த கலைஞரோட வாழ்த்து மழை இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஆதரவாக தானே எடுத்துப்பாங்க அதிகாரிகள்.
ஆதரவா எடுத்துட்டா வந்து தவறு பண்றாங்கன்னு அர்த்தம் சார். அதை நாங்கள் சொல்றோம். ஆதரவா அவங்க எடுத்துட்டாங்கன்னா தவறு பண்றாங்கன்னு அர்த்தம். அரசு ஊழியர்கள் வந்து தவறு பண்றாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் திட்டமான நான் சொல்றேன். நான் இது வந்து நாளைய தலைமுறையை வந்து மிகப்பெரிய பாதிப்பை உள்ளாக்கும். இன்னைக்கே வந்து அந்த கடல்ல வந்து இந்த கல் கொட்டுனதுனால மிக பாதிப்பு. அதாவது மனுஷன் வந்து சார் ஒரு 60 ஆண்டு காலம் வாழ்வானா இல்லை 80 ஆண்டு காலம் வாழ்வானா? இயற்கை வந்து எத்தனை தலைமுறைக்கு இருக்கு இயற்கை. இந்த இயற்கையை வந்து நீ வந்து அழிக்குன்னு பார்த்தா இயற்கை என்ன பண்ணும்? நீங்க பார்த்துக்கலாம், சுனாமி வந்தது ஒரு செகண்டு பார்த்தீங்களா, எத்தனை அலை உயரம் ஒதுங்கிறது. இயற்கையை நீங்க என்ன சார் பண்ண முடியும்? மழையை என்ன பண்ண முடியும்? மழையை நீங்க உடைக்கிறீங்க, ஆனால் பாதிப்பு யாருக்கு? இந்த மலை, இந்த மண், ஆறு, ஏரி, குளம் எல்லாமே என்னை பாதுகாக்கிறதுக்கு வந்து இயற்கை உருவாக்கப்பட்டது. அது நீ அழிக்கிறனா அப்போ அது மிகப்பெரிய இது ஒரு உருவாக்கும்ல. நாங்கள் அதை தான் சொல்கிறோம், அதை தான் நாங்கள் வந்து திடமாக சொல்கிறோம். எப்பா இதெல்லாம் வேணாம், பின்னாடி தலைமுறை செத்து போவோம், அழிஞ்சு போவோம். அங்கே இருக்கிற நமக்கு உணவு கொடுக்கிற அந்த kadal தாய் வந்து மாசுபட்டா அங்கே வந்து எதுவுமே நடக்காது, மனித இனம் அழிஞ்சு போவோம் சார். ஒரு தேனி வந்து இறந்துச்சுன்னா மனித இனம் அழிஞ்சிட்டு போவாங்கிறான். அவ்வளோ பெரிய kadal நீங்கள் வந்து கல்ல துக்குறீங்க. பழையற்காட்டில் வந்து அதானிக்கு எத்தனை ஏக்கர் வந்து நீங்கள் வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்குறீங்க. இதெல்லாம் வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துமா? கண்டிப்பாக உயர்த்தாதுங்கிறது தான் நானும் எங்கள் அண்ணன் seeman போன்றவர்கள்லாம் வந்து நாங்கள் வந்து அதாவது எதிர்ப்பை வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது மாத்திரம் இல்லை, ஒரு கால் ஒரு நேரம் வருகிற போது நாங்கள் வருகிற போது எல்லாம் வீணானதெல்லாம் வந்து வெளியே போயிடும்.
அந்த அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கீங்க.
நீங்கள் நினைக்காதீங்க, நீங்கள் ஆமாம் ஆமாம் வீணானதெல்லாம் வெளியே போயிடும்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் என்பது மீண்டும் நடைபெறுமா அல்லது நடைபெற்ற கூட்டத்தில் ஆதரவு குரல்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அமர்வில் உங்களுடைய பல கருத்துக்களை பதிவு செய்து மிக நன்றி.
மகிழ்ச்சி.